அகில இந்திய அளவில் தொழிற்சங்கங்கள் வேலை நிறுத்தம் எதிரொலியாக புதன்கிழமை தமிழகம் முழுவதும் போக்குவரத்து தொழிற்சங்கங்களும் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவதாக அறிவித்துள்ளது. அதன்படி தொழிலாளர் முன்னேற்ற சங்கம், சிஐடியு உட்பட பதிமூன்று தொழிற்சங்கங்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவதால் பேருந்து சேவை முடங்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதனிடையே பேருந்து ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் அனைவரும் கட்டாயம் பணிக்கு வர போக்குவரத்து துறை உத்தரவிட்டுள்ளது. மேலும் செவ்வாய்க்கிழமை பணிக்கு வந்தவர்களுக்கு புதன்கிழமை விடுப்பு வழங்கப்படாது எனவும் அதற்கு பதிலாக வியாழக்கிழமை விடுப்பு எடுத்துக் கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொழிற்சங்கங்களின் வேலைநிறுத்தம் எதிரொலியாக தேசியமயமாக்கப்பட்ட கூட்டுறவு வணிக வங்கிகள் ஊழியர்கள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபடுவதாக அறிவித்துள்ளனர். அதன்படி தமிழகத்தில் இருபத்தி ஐந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வங்கி ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவதால் வரைவோலை மற்றும் காசோலை மாற்றுதல் உட்பட வங்கி பண பரிவர்த்தனைகள் முடங்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வங்கி ஊழியர்கள் மற்றும் தொழிற்சங்கத்தினரும் போராட்டத்தில் ஈடுபடுவதாக அகில இந்திய வங்கி ஊழியர்கள் சங்கங்களின் ஐக்கிய அமைப்பு அறிவித்துள்ளது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.